பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் எல்லாம் பண்புள்ள மக்களாக வாழ வேண்டும். நேற்று வரை நாம் குற்றவாளியாக இருக்கலாம், நேற்று வரை நாம் லோபித்தனமாகவும் கொடுமையாகவும் இருக்கலாம். இன்று முதல் மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்வதற்கு படிப்பு போதுமா? படிப்பு போதவே போதாது. படித்தால் மட்டும் பண்பு வந்துடுமோ? படித்தால் தயவு சிந்தி வந்துடுமோ? பெரிய நூலை படித்தால் வரும், படித்தால் வரும். ஆனால் அதுக்கு பயிற்சியும் வேண்டும், பக்தியும் வேண்டும், படிக்கவும் வேண்டும். படித்தவன்லாம் இப்போ திருக்குறள் படித்தவன், அருட்பா படித்தவன் தயவு சிந்தை உள்ளவனாக இருப்பானோ? இருக்கவே முடியாது, இருக்க மாட்டான். என்ன காரணம்னா பக்தி. ராமலிங்க சாமி சொன்னார், அருள்பா படிக்கிறான், திருவாசகம் படிப்பான், தாயுமான சாமிகள் உள் படிப்பான், திருமந்திரம் படிப்பான். யாராவது பிச்சைன்னு கேட்டால் கொடுக்கவே மாட்டான். ஏயா படிக்கிறது திருமந்திரம், திருக்குறள், அருள்பானா? யாரு கேட்கணும்? நீ நூலை படிக்க அருள் செய்திருக்கிறாய், உன்னோடு தொழுதற்கே எனக்கு அருகதை இல்லாதவன் பாவினான். படிக்க அருள் செஞ்சியே படிக்கிறேன், ஆனால் உன் மேலே பக்தி இல்லை. நல்லா படிக்கிறேன், பாடுறேன், பக்தி இல்லை. நான் பொருள் தந்த தயவு செஞ்சு எனக்கு வேணும்னு ஆசானை கேட்டால் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே படித்தால் வரவே வராது. பண்பு மக்கள் தொடர்பு வேண்டும். பண்பு மக்கள் தொடர்பு இருந்தாலும் போதாது, அவர்கள் சொல்வதை கேட்டு வேண்டும். ஆகவே இந்த உலகம் முன்னேற வேண்டும் என்றால், உலகம் உயர வேண்டும், உலகம் நில உயர வேண்டும், பண்புள்ள மக்கள் தோன்ற வேண்டும், புகழுடன் வாழ வேண்டும். ஆக புகழுக்குரிய வாழ்வு பெற வேண்டும் என்றால் பெண்களும் ஆண்களுமாக இருந்து தன் நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரையிலும் திருக்குறளில் வந்து ஒரு இரு கவியை சொல்லியிருக்கு.
ஏதுவான என் ஆறுமுகனை எங்கும் தேடி உன்னில் கண்டேன். பூதலத்தை காக்கும் ஞானியே பிரணவ குடிலில் இருக்க கண்டேனப்பா. கண்டு உன் வழி வரும் மக்கள் கலியிடர் வென்று சிறப்பர். தொண்டன உன் வழி இருப்பவர் திருவருளும் கிட்டி திளைப்பரப்பா. திருவருளும் கிட்டி திளைப்பரப்பா. வேறுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா. உண்டுமே உஞ்ஞான குடிலமுது உணவில் தொண்டன தருமம். உண்டுமே உஞ்ஞான குடிலமுது உணவில் தொண்டன தருமம்.
கண்டுமே வருவார் யாவருக்குமே, கண்டுமே வருவார் யாவருக்குமே. கந்தவேலனுன் வழி அருளுவாரப்பா, கந்தவேலனுன் வழி அருளுவாரப்பா. வேலுண்டு வினையில்லை முருகா, வேலுண்டு வினையில்லை முருகா. வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா. வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா, காலத்தை வென்றிட்ட முருகா, காலத்தை வென்றிட்ட முருகா, கருணை கொண்டே வந்திட்ட குமரா. வேலுண்டு வினையில்லை முருகா, வெற்றி பாலகனாய் வந்திட்ட குமரா, வேலுண்டு வினையில்லை முருகா.